Hi viewers, welcome to super power Bhakti channel. நான் இந்திரா. இன்னைக்கு நாம கார்த்திகை புராணத்துடைய 13வது அத்தியாயத்தை பாராயணம் பண்ண போறோம். இந்த 13வது அத்தியாயத்துல கார்த்திகை மாசத்துல பண்ற கன்யாதானத்துடைய மகிமைகள் என்னென்ன அப்படின்னு வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு எடுத்து சொல்றாரு. வசிஷ்டர் சொல்றாரு, கன்யாதானம், துலாஸ் தானம், சிஷ்டரான குழந்தைக்கு உபநயனம், வித்யா தானம், வஸ்திரதானம், அன்னதானம், இந்த ஆறுமே சகல தானங்களிலும் மிகச் சிறந்தவை. அதிலும் இந்த தானங்களை வந்து நாம காயத்ரி ஜபம் செஞ்சுட்டு உடனே செஞ்சோம், அதுவும் இந்த ப்ரொசீஜரை கார்த்திகை மாசத்துல ஃபாலோ பண்ணிட்டு இந்த 6 தானங்களை ஏதாவது ஒரு தானத்தை பண்ணோம்னா அது அனந்தமான பயனை தரும், ரொம்ப நல்ல பயனை தரும் அப்படின்னு சொல்றாரு. கன்யாதானம் அப்புறம் உபநயன தானம், இது ரெண்டுத்தையுமே மட்டும் கார்த்திகை மாசத்துல செஞ்சுட்டு அதுக்குரிய மற்ற வைதிக காரியங்களை அது அதற்கு ஏற்பட்ட காலத்தில் செய்ய வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்துறாரு வசிஷ்டர். இந்த கார்த்திகை மாசத்துல பண்ற கன்யாதான மகிமை என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு கதையும் எடுத்து சொல்றாரு. இந்த கதையில வங்க தேசத்துல சுவீரன் அப்படின்னு ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசனுடைய எதிரிகள் வந்து இந்த அரசனை போர்ல முறியடித்து அவனுடைய ராஜ்யத்தை அபகரிக்கிறாங்க. அபகரிச்ச உடனே இவனுக்கு என்ன செய்யறதுன்னு வழி தெரியாம மனைவியோட ஓடி வந்து வனத்துல வசிச்சு வந்தான். வனம்னா காட்டு, காட்டுல வந்து வாழ்ந்துட்டு இருந்தான். அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது சுவீரன் அவன் பிழைப்புக்கு ஏதாவது ஒண்ணு வேணும்ல, அதனால என்ன பண்றான்னா முனிவர் போல கந்த மூலங்களை கொண்டு வயிறு வளர்த்தான் அப்படின்னு சொல்றாங்க. நாம சாப்பிட்றதுக்கு ஒரு பிழைப்பு வேணும் இல்லையா, அதுதான் வயிறு வளர்த்தான்னு சொல்றாங்க. ஆனா இந்த கந்த மூலங்கள்லாம் என்னன்னு எனக்கும் தெரியல, உங்க யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சரி, இப்படி அவன் வாழ்ந்துட்டு வரும்போது இந்த காட்டுல அவனுக்கு தெய்வ செயலாக ஒரு கன்யகை பிறக்கின்றாள். அதாவது ஒரு பொண்ணு பிறக்கிறாங்க அவங்க அந்த அரசனுக்கு. அந்த கன்னிகை வந்து வளர்ந்து வரா, நல்லா வளர்றா, ரொம்ப அழகா இருப்பா பாக்குறதுக்கு. இந்த மாதிரி அழகான பொண்ணை வந்து ஒரு ரிஷிகுமாரன் பாக்குறான். ரிஷிகுமாரன்னா ரிஷியோடைய புத்திரன். அந்த அழகான பெண்ணை பார்த்த உடனே இந்த ரிஷிகுமாரன் என்ன பண்றான்னா அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, உங்க அழகான பெண்ணை எனக்கு வந்து தானமளிங்க, தானமளிங்க அப்படின்னா எனக்கு வந்து கட்டி வைங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே அந்த மன்னர் என்ன பண்றாருன்னா, என்ன சொல்றாரு, என்ன பதில் சொல்றாருன்னா, ஓ ரிஷி புத்ரா, நானே ராஜ்யத்தை இழந்து பரம ஏழையா மாறி ஒரு பொருள் கூட சம்பாதிக்க வழி தெரியாம நான் இந்த காட்டுல தவிச்சிட்டு இருக்கேன். கஷ்டப்படாம வாழறதுக்கு ஏத்த மாதிரி தனம் நீங்க தந்தீங்கன்னா, தனம்னா பொருள்லாம் நீங்க தந்தீங்கன்னா அப்ப வேணா நான் வந்து என்னுடைய கன்னியகையை உங்களுக்கு வந்து கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
சரின்னு அந்த ரிஷிகுமாரும் அவனுடைய தபோபலத்தால், ரிஷினாலே நிறைய தவம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுடைய குமாரன் புத்திரனும் அந்த பலம் இருக்கும், தவங்கள் நிறைய கற்று தேர்ந்திருப்பாங்க. அதனால இந்த ரிஷிகுமாரனும் தன்னுடைய தபோபலத்தால் பொருளை வந்து நிறைய தேடி அரசனுக்கு அளித்து அவர் கேட்ட மாதிரியே அவருக்கு என்னென்ன பொருள் வேணுமோ எவ்வளோ வேணுமோ சுகமாக வாழறதுக்கு எந்த வேலையும் செய்யாம அந்த பொருளை இவனே நிறைய தேடி தேடி அரசனுக்கு அளித்து அந்த ராஜகுமாரியை மணந்தான். ஸோ இப்ப சுவீரன் அந்த மன்னன் இப்ப எதை வச்சு சாப்பிட்றான்? கன்யா திரவத்தை கொண்டு வயிறு வளர்த்தான். அதாவது கன்யாதானத்தால வந்த தனத்தை வச்சு அவன் வந்து வயிறு வளர்த்தான், சாப்பிட்டு வாழ்ந்தான். ஆனா சாஸ்திரம் என்ன சொல்லுது? கன்யை பொருளை கொண்டு வாழ்வது மிகவும் பாவம். சரி, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான். அடுத்தது அந்த பொருளை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்ப என்ன நடக்குதுன்னா, அந்த அரசனுக்கு இரண்டாவது கன்யகை பிறக்கிறாள். அதாவது ரெண்டாவதும் பெண் குழந்தை ஒண்ணு பிறக்குது. இப்போ இந்த அரசனுக்கு என்ன தோணுதுன்னா, முன் போலவே மொத பொண்ணை வந்து எப்படி நம்ம பொருளை கொடுக்குறவனுக்கு கட்டி கொடுத்தோமோ அதே மாதிரி இந்த பொண்ணையும் நிறைய பொருள் தரவனுக்கே நம்ம கட்டி கொடுக்கலாம், அந்த பொருளை இன்னும் அதிகமான பொருளை வச்சு நம்ம ரொம்ப சுகமாக வாழலாம்னு சந்தோஷமா இருந்தான். ஆனா இந்த சந்தோஷம் வந்து நிலைக்கல. அவன் வந்து சீக்கிரமாவே அவனுடைய ஆயுள் முடிஞ்சிருச்சு. யமலோகத்துக்கு தான் போறான். ஏன் போறான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சாஸ்திரம் என்ன சொல்லுது? கன்யை பொருளை கொண்டு வாழ்வது மிகவும் பாவம். ஸோ அதனால அவனை வந்து யமலோகத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. கன்யா தனத்தால் ஜீவித்த பாவத்தால் பல நரகங்களில் வீழ்ந்து துன்பப்பட்டான். ஸோ அவன் வந்து நிறைய நரகத்தில் அவனை வந்து கூட்டிட்டு போய் அவனை துன்பப்படுத்துறாங்க. அந்த துன்பம் அனுபவிக்கும் போது அவனுக்கு தெரியுது, ஐயோ நாம வந்து கவுண்டிய முனிவர் சொன்னாரே, அவர் சொல்லும்போது நம்ம கேட்கவில்லையே, என்னன்னா இந்த மாதிரி கன்னியை பொருளை வச்சு நம்ம வந்து வாழக்கூடாதுன்னு சொன்னாரு, அது மட்டும் இல்லாம கார்த்திகையில கன்னியாதானம் செய்யு சொன்னாரே, என்னுடைய போராத காலத்தால அவர் சொன்னதை நான் எதையுமே கேட்கலையே, பெண் குழந்தை இருக்கிறதே ஒரு பாக்கியம், அதுவும் நம்ம வந்து அந்த கார்த்திகை மாசத்துல கன்னியாதானம் பண்ற ஒரு பாக்கியம் கிடைக்கிற மாதிரி நமக்கு வந்து பெண் குழந்தை நமக்கு பிறந்தது. சரி, அந்த பாக்கியத்தை நான் சரியா பயன்படுத்திக்கலையே, இந்த செயலை செஞ்சா எனக்கு புண்ணியம் சேர வேண்டியது, அதே செயலை வேற டைம்ல செஞ்சதுனாலையும் தவறான எண்ணத்தோட செஞ்சதுனாலும் அந்த கன்னியாதானத்தால தவறாக பொருள் ஈட்டினதாலையும் பாவம் வந்து சேர்ந்துருச்சு. அதாவது இதே கன்னியாதானம் நான் வந்து கார்த்திகை மாசத்துல பொருள் வேணாம்னு சொல்லி பண்ணியிருந்தா, கன்னியாதானம் பண்ணியிருந்தா எனக்கு வந்து புண்ணியம் வந்து சேர்ந்திருக்கும். ஆனா இப்ப வந்து அது வெறும் பாதகமா பெரிய பாவமா என்னை வந்து இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ற அளவுக்கு பெரிய பாவமா வந்து சேர்ந்துருச்சே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாரு. என்னை யார் இந்த நரகத்துல இருந்து விடுவிப்பாங்க, எப்படி விடுவிப்பாங்க அப்படின்னு சொல்லி கதறி அழுறான்.
இதுக்கு நடுவுல என்ன ஆகுதுன்னா, சுவீரனுடைய பித்ருக்கள் எல்லாமே ஸ்வர்க்கத்துல இருக்காங்க. அவங்களையும் வந்து நரகத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. இந்த பித்ருக்கள்ல ஸ்ருத கீர்த்தி அப்படிங்கிற ஒரு அரசன் மட்டும் தைரியமா யமதர்மனை பார்த்து கேட்குறாரு, நான் தான் எந்த பாவமும் செய்யலையே, எதுக்காக என்ன நரகத்துக்கு கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு கேட்கும்போது யமதர்மராஜன் சொல்றாரு, உன்னுடைய வம்சத்துல பிறந்த சுவீரன் தான் கன்னியாதனத்தை கொண்டு வாழ்ந்தான், அந்த பாவத்தால நீங்க எல்லாருமே கூட நரகத்துக்கு போறீங்க அப்படின்னு பதில் சொல்றாரு. இதை கேட்ட உடனே சரி, இதை வந்து அகற்ற வழி இல்லையா, இந்த பாவம் அகல வழி இல்லையா அப்படின்னு அந்த ராஜா கேட்கிறாரு. அதுக்கு யம தர்மராஜர் என்ன பதில் சொல்றாருன்னா, உன்னை இதே சரீரத்தோட சுவீரனுடைய மனைவியும் மகளும் வாழும் இருப்பிடத்துக்கு அனுப்புறேன். அந்த கன்னியகையை கார்த்திகை மாசத்துல வர சுக்லபக்ஷத்துல தானம் செய், அதாவது யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடு கார்த்திகை மாசத்துல சுக்லபக்ஷத்துல அப்படின்னு சொல்றாரு. அந்த புண்ணியத்தால சுவீரனும் சொர்க்கத்துக்கு போலாம், அவனுடைய பித்ருக்களான நீங்களும் திரும்ப ஸ்வர்க்கத்துக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுதான் கார்த்திகை மாசத்துல பண்ற கன்னியாதானத்துடைய மகிமை அப்படின்னு வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு சொல்றாரு. அவருக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே சொல்றாரு. முடிஞ்சா கார்த்திகை மாசத்துல கன்னியாதானம் பண்றது ரொம்ப விசேஷம். அந்த பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனா மத்ததெல்லாம் சொல்றாரு இல்லையா வசிஷ்டர், துலாஸ் தானம், சிஸ்டரான குழந்தைக்கு உபநயனம், வித்யாதானம், வஸ்திர தானம், அன்னதானம், இதெல்லாமே எல்லாருமே பண்ணலாம். கார்த்திகை மாசத்துல நம்மளால முடிஞ்ச இந்த தானங்கள்ல ஏதாவது ஒன்றுத்தையோ இல்லை எல்லாத்தையுமே முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுவோம். இதோட 13வது அத்தியாயம் முடிவடைந்தது. நாளைக்கு 14வது அத்தியாயத்தை பாராயணம் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.